Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரிய ராஜாங்கம் நாலு அற விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க போலீஸ்காரர் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு, சார் ஒரு அமைச்சரனு கூட பார்க்காம உங்க தங்கச்சி இந்த மாதிரி உங்க மேல பழி சுமத்தி இருக்காங்க, உங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி இருக்காங்க. இதை நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அவங்க மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி எங்க கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்க எடுக்காம உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்கு வந்து பேசணும். ஆனா இப்ப எல்லாமே தப்பு பண்ணது அவங்க தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம மயக்க மருந்தெல்லாம் கலந்து ஒரு நபருக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இது குலமுயற்சி கேஸ்ல கூட வரலாம். ஆனா இவங்க பண்றது எல்லாமே தவறுதான். இவங்களை நாங்க இப்படியே சும்மா விட முடியாது. மாதர் சங்கத்திலையும் போய் போய் பேசியிருக்காங்க. மாதர் சங்கத்துல இருந்து எங்களுக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தா கூட போதும், இவங்களை நான் தூக்கி உள்ள வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. மாதர் சங்கத்துல இருக்கிறவங்களும் பார்த்தா போலீஸ்காரர்கிட்ட, சார் நாங்க உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தான், ஆனா போனா போகுது அப்படின்னு சொல்லி நாங்க இந்த இடத்துல விட்டுட்டு போறோம். இதுல முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது அமைச்சர் ராஜாங்கமும் அவருடைய மகனும் தான். அதனால அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த கேஸை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதர் சங்கத்துல இருந்தும் சொல்லிடுறாங்க. அப்பதான் பார்த்தா போலீஸ்காரர் சொல்றாரு, சார் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி உங்க மேல ஒரு அவப்பேர் ஏற்படுத்தியிருக்காங்க, நாங்க இவங்களை தூக்கி கண்டிப்பா ஜெயில வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் சொன்னதும் அப்பதான் பார்த்தா வேகமா சாவித்திரி ராஜாங்கத்தோடைய காலில் விழுந்து, அண்ணே என்னைய மன்னிச்சிருனே, நான் தப்பு பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிருனே அண்ணே, என்னை ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பிடாதனே, என் மேல கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துடாதனே, தப்பு தானே, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருனே, மன்னிச்சு இந்த ஒரு தடவை மட்டும் என்னை விட்டுருனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. தாமரைய சேதுக்கு கட்டி வைக்கணும் அப்படின்ற ஆசையில தானே இப்படி பண்ணிட்டேன், மத்தபடி வேற எதுவுமே இல்லைனே, என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் சொல்றாரு. சாவித்திரி காலை பிடிக்க வரையில ராஜாங்கம் பார்த்தா தள்ளி நின்றாரு. ஆத்தா நான் யாரும் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதே இடத்துல இந்த உறவை என்னால கை கழுவிட்டும் போக முடியல, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். தாமரைக்கு இன்னும் எண்ணி ஒரே வாரத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும். தாமரைக்கு கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா தான் சாவித்திரி நம்ம வீட்டுக்குள்ளேயே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. அப்பதான் பார்த்தா இங்க அப்பத்தா, ஐயா ராசாங்கம் ஒரு வாரத்துக்குள்ள எப்படியா கல்யாணம் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்டதும், கண்டிப்பா நடக்கும் அத்தா, ஒரு வாரத்துல இன்னும் தாமரைக்கு கல்யாணம் நடக்கும். தாமரைக்கு கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சாவித்திரி நம்ம வீட்டுக்குள்ளேயே வரணும். தாமரைக்கு கல்யாணம் நடக்கிற தட்டிக்கும் சாவித்திரி நம்பி என்னால வீட்டுக்குள்ள விட முடியாது. இப்ப இல்லாட்டியும் எப்பயாவது இதே மாதிரி சேதுக்கு தாமரையை கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி ஏதாவது வேற வேலை செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சாவித்திரி தாமரை கல்யாணம் ஆகாம இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தாமரைக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆகுது. ஒரு வாரத்துல தாமரை கல்யாணமா? நான் எப்படியாவது சேதுக்கு தாமரையை கட்டி வைக்கலான்னு சொல்லி இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், தாமரைக்கு வேற ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறதா? வேற ஒருத்தன் எப்படி வரான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு.